மதுரையில் திமுக பிரம்மாண்டமாக பொதுக்குழு கூட்டத்தை கூட்டியது. 2026 சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தித்தான் தென் மாவட்டங்களை திமுக குறிவைத்ததாக கூறப்படும் நிலையில் தற்போது திமுக பொதுக்குழு கூட்டம் மூலம் தனக்குத்தானே சூனியம் வைத்ததாக கூறப்படுகிறது. இதற்கு பின்னால் பெரிய சென்டிமெண்ட் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சற்று திமுகவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திமுக பொதுக்குழு கூட்டம் மதுரை உத்தங்குடி பகுதியில் நடைபெற்றது. இதில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டார்கள். இதில் கலந்து கொண்ட தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான mkstalin மேடையில் பேசும்போது, வரலாற்று சிறப்புமிக்க மதுரை மண்ணில் தொன்மையான தமிழரின் பண்பாட்டை எடுத்துக்காட்டும் மதுரை மண்ணில் தமிழ்நாட்டின் எதிர்காலத்துக்கு தேவையான முடிவுகளை எடுக்கவும், தமிழ்நாட்டை சூழ்ந்து நிற்கும் பகையை எதிர்கொண்டு முறியடிக்க வியூகங்கள் அமைக்கவும், வெற்றியை நோக்கி உழைக்கவும் இந்த பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறோம் என தெரிவித்தார். மேலும் திமுக கழகம் தொடங்கியதிலிருந்து மதுரையில் 6 பொதுக்குழுக்கள் நடைபெற்றிருக்கிறது. இது 7வது பொதுக்குழு. 7வது முறை கழகம் ஆட்சியமைக்க அடிகோலும் பொதுக்குழுதான் இது என கூறினார். அரசியலுக்கு வரும் தலைவர்கள் எல்லாம் திருச்சி மற்றும் மதுரையை தொடர்புபடுத்தியே கூட்டம் நடத்துவார்கள். திருச்சியில் நடத்தினால் திருப்பு முனை ஏற்படும் என நம்பிக்கை உண்டு. மதுரைக்கும் இதுபோல ஒரு ஐதீகம் உண்டு. மதுரையில் பொதுக்குழு நடத்தினால் ஒரு முறைக்கு மறுமுறை திமுக ஆட்சிக்கு வராத சுவாரஸ்யம் அந்த கட்சிக்கு இருப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார். திமுகவை பொறுத்தவரை திமுகவில் எம்ஜிஆர் இருந்தவரை ஆட்சிக்கு வந்ததாகவும், திமுகவை விட்டு எம்ஜிஆர் வெளியேறிய பிறகு தொடர்ந்து இரண்டாவது முறையாக திமுக ஆட்சிக்கு வந்தது கிடையாது என கூறப்படுகிறது. இதனிடையேதான் புது தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. மதுரையில் திமுக பொதுக்குழு எப்போதெல்லாம் கூடுகிறதோ அப்போதெல்லாம் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு திமுக ஆட்சிக்கு வர முடியாது என சொல்லப்படுகிறது. 1977இல் நடந்த அதிமுகவின் பொதுக்குழுவுக்கு பிறகு 12 ஆண்டுகள் அதிமுக ஆட்சிதான் இருந்து வந்தது. திமுகவால் வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதன் காரணமாகவே திமுக தலைமைக்கு மதுரை என்றாலே பிடிக்காது என்றும், யாரோ சொல்லி முதல்வரை ஏமாற்றி இருக்கிறார்கள் எனவும் செல்லூர் ராஜு கூறினார். தொடர்ந்து மாற்றுத்திறனாளி ஒருவர் உலகக்கோப்பை வாங்கியதாக மாவட்ட ஆட்சியர் முதல் முதலமைச்சர் வரை ஏமாற்றியது போல பொதுக்குழு கூட்டத்தை மதுரையில் நடத்தி முதலமைச்சரை ஏமாற்றி இருக்கிறார்கள் என கூறினார். இந்த தகவல் ஸ்டாலினுக்கு தெரியாமலா கூட்டம் நடைபெற்றிருக்கும், அல்லது மதுரையின் முக்கிய புள்ளிகள் யாராவது தனது செல்வாக்கை உயர்த்தி காட்ட இதுபோல கூட்டம் நடைபெற்றதா என சந்தேகத்தை எழுப்பியுள்ளனர். திமுக மீது உள்ள சட்ட ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் மக்களுக்கு தெரியும். நீங்கள் என்னதான் நாடகம் நடத்தினாலும் 2026 உங்களுக்கு தக்க பாடத்தை மக்கள் புகட்டுவார்கள் என்று கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.